Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
நீ போ, நீ வா.
வெளியில பேசப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு நீயா நானா அதை வந்து உள்ளே எடுத்து ஒரு டிபேட் ஷோவா அதை டிஸ்கஸ் பண்ணும். அது
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
முதல்ல இந்த கிரிஞ்சுனா என்ன ஆக்சுவலா?
முகம் சுளிப்பு வரக்கூடிய.
ஆஹா,
முகம் சுளிப்பு வரக்கூடிய.
டேய் என்னடா மூஞ்சி இது?
கரெக்டா அது ஒரு வேர்ட் அப்படிங்கறத விட அடச்சை
அடச்சை அப்படிங்கிற மாதிரி வருவோம்.
அடச்சை
என்னென்ன மாதிரி பாட்டெல்லாம் வந்து ஆஃப் பண்ணுவீங்க? நானும் சிங்கிள்ரா, இதெல்லாம் கேட்க மாட்டேன்டா.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த அன்பே பேர் அன்பே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சாங் ஒன்று இருக்குல்ல சார், அதை கேட்டாலே பத்திட்டு வரும் சார். எதுக்கு அப்படி வருதுன்னே தெரியல.
என்ன கிளவி சத்து கேக்குது?
எடுத்த உடனே அன்பேங்கிறாங்க, அடுத்து பேரன்பேங்கிறானுங்கல்ல, கொஞ்சம்
ரொம்ப படுத்துறானுங்க சார்.
அந்த அளவுக்கு நீ லவ் டார்ச்சர் பண்றாயானு
கேட்டால் எரிச்சல் வருகிறது, ஆஃப் பண்ணி விடுவீங்க.
சாவே வந்தாலும் நான் சாவ மாட்டேன்டி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
சாவே வந்தாலும் நான் சாக மாட்டேன்டி.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பான்.
நான் காத்திருப்பேன், நீ என்ன மறந்தானா?
செம்ம காண்டாவும்.
எப்படா சாவு வந்தா சாவத்தானடா வேணும், லாஜிக் இல்ல?
அதானே உலக வழக்கம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் என்ன, அந்த பாட்டை கேட்டாலே அப்படியே டக்குன்னு மாத்திரும். அது எங்க போய் கேட்டாலும் அது பிடிக்கவே பிடிக்காது.
கொஞ்ச நேரம் இங்க இருந்தாதான் என்ன, அது கேட்கல, அதுவும் பாடையில ஸ்வேதா யார் இது பாடினது?
இன்னும் கொஞ்ச நேரம்.
டேய்
யார் யாது? யார் அவன்? யாரா கை தந்தது?
அதானே யாரா கை தட்டுறது?
போகலாம் ரைட்.
என்ன லைஃபுக்கு ஆக போகுது? ஸ்ட்ரெஸ் இல்ல எனக்கு. பாருங்க, ரீசார்ஜ் பண்றதெல்லாம் எப்பயாவது பண்ணா போதும்.
ஐயோ அவ்வளவு கஞ்சனையா நீ. தமிழ்நாட்டுடைய ஹிட் பாடல்களை சொல்லுங்கள்னு சொன்னா அந்த லிஸ்ட்ல வருது இது அவ்வளவு பாட்டு
இல்ல. Is it?
Is it?
இந்த கமலஹாசன் சாங் கண்மணி உன் வீட்டுல, அது வந்து
சிங்கிளா இருக்கா?
பீச்சில் யாராச்சும் லவர்ஸோட உட்காந்துருந்தா வேணும்னே அவங்கள கலாச்சிட்டு போறது, அதுலேயே சிங்கிள்னு கட்டி.
அதுக்கு பேரு பொறுக்கித்தனம்.
ஏன்டா அப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க? உன்னால வெளியே என்னால தலை காட்ட முடியலடா.
என்னோட கமிட்டட் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. எப்படின்னா கமிட்டட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க ஆள்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். அந்த இடத்துல நான் கேட்க தேவையில்ல, நான் சிங்கிள் போடி அப்படின்ட்டு போயிடுவேன்.
நம்ம சங்கத்து உறுப்பினராக தான்டா இருக்கும்.
அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம்.
டெஃபினெட்லி.
Thank you.
மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்கும்போது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உனக்கா, நெக்ஸ்ட் உனக்கா, இல்ல இல்ல அந்த நான் ப்ரௌட் சிங்கிள் அப்படின்னு அந்த இடத்துல நான் வெளிப்படுத்துவேன்.
கல்யாண வீடுகளில் I am proud single. Ah
முரட்டு சிங்கிளாக இங்கு யாரும் பிறப்பதில்லை. இந்த சமூகத்தின் சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள்.
ப்ரௌட் சிங்கிள்கான அடையாளம் என்ன? அவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க, என்னென்னலாம் செய்வாங்க?
அதிகமா வாட்ஸ்அப் இன்ஸ்டா போகாம கேம்லயே அதிகமா இருப்பேன்.
ஓ,
எங்கேயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்கே இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற. பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
எப்ப பார்த்தாலும் பசங்க ஒரு நாலு பசங்க இருந்துட்டே இருப்பாங்க சார் சுத்தி.
ஃபுல்லா சுத்தி எப்போது பசங்களா I'm proud single.
பசங்களே இருந்துட்டு இருப்பாங்க.
ஆமாப்பா, நாங்க நாலு பேர், எங்களுக்கு பயமே கிடையாது.
ஆ போட்டும் போட்டும் போ போ போ.
இந்த ஹாப்பி டு பி சிங்கிள்லாம் சொல்றாங்கல்ல, அப்புறம் ஹாப்பியே கிடையாது.
ஐயா உனக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இவங்க அப்படி இருப்பாங்க. இவங்கள மாதிரியே இன்னும் ஒரு ரெண்டு பேர், ஒரு மூணு பேர் அப்படி செட்டு சேர்க்கறது. அப்புறம் வந்து கெத்து கேங், கெத்து தாண்டா ஆம்பளைக்கு சொத்து.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ அது சந்தோஷம் நீ நினைக்கிற. அதுல அதுல எதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு பேரும் உள்ள உள்ள சேர்த்து, மூணு பேர் நாலு பேர் உள்ள சேர்த்து நாங்கெல்லாம் கெத்து கேங்கடா.
ஏன்னு
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அடி வாங்குறதுக்கா?
இன்னொன்னு ஒன்று இருக்கு sir, no girls no love no heart break. அது ஆக்சுவலாக நோ லைஃப்.
நாலு வருஷம் கண்ணா பின்னான்னு லவ் பண்ணி தெரிஞ்சு அதுக்கப்புறம் தனிமையை இனிமையான்னு பாட்டு போட்டு வர பசங்க தான். அவங்கள தான் கூப்பிட்டு வச்சுப்போம். Because
திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா?
அது வந்து என்னன்னா, அவன் விட்டுருந்தா அவனே நொந்து நூடுல்ஸ் ஆகி அந்த பொண்ணுகிட்ட போய் திருப்பி அவன் சரியாயிருப்பான். இவன் எப்படான்னு கழுகு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். கேட்டா கூட ஃப்ரெண்டுன்றான்.
நீ கிளம்பி போ. ஏய், இவெல்லாம் லவ் பண்ணாதடா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல இருங்க.
நீ வாடா.
வந்து நூடுல்ஸா அவன் திருப்பி அந்த பிளேட்டே போய் பேசுவான். உனக்கு என்ன அந்த டைம்லாம் கொடுக்க மாட்டானுங்க. பிரீத் ஸ்பேஸே கொடுக்காம ஆளை புடிச்சு இழுத்துட்டு வந்துடுறது.
போஸ் கொடுக்கிறார் பாரு, போஸ்.
இந்த மொரட்டு சிங்கிள் பத்தி பேசும்போது I am proud to be மொரட்டு சிங்கிள். அப்போ நான் ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு ஃப்ரீயா அப்படி தோணுதோ அப்படி வரேன். ஏன்னா உனக்கு சோம்பேறித்தனம், நீ ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேற.
கேக்குது.
சிங்கிள் இல்லாத ஒரு பையனை வந்து கூப்பிட்டோம்னா அவன் வந்துட்டு போவான், குளிப்பான் பண்ணிட்டு வெளியே வரத்துக்கே அவன் வெளியே வரத்துக்கே டைம் ஆயிடும். ஆனா நாங்க அப்படி கிடையாது.
ஏன்னா சிங்கிளா இருக்கவங்க குளிக்கவே மாட்டீங்களா?
ஒரு
எப்படி?
இல்ல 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 சரி
சார், குளிக்கிற குளிக்கிறதுக்கெல்லாம் கமிட் ஆகணும்னா இது என்ன சார் கொடுமையா இருக்கு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
தேட்டரா இருக்கட்டும், பீச்சா இருக்கட்டும், எங்கெல்லாம் கமிட்டட்ஸ் இருக்காங்களோ எங்க அங்கெல்லாம் ஒரு வயித்தெரிச்சல் வந்துருது. அந்த இடத்துல சொல்லி சமாளிக்க வேற டயலாக் தெரியல. உடனே
பொறாம
<laughs> லைட்டா.
அப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் அந்த little bit of stomach burning இருக்கதா செய்து, இல்லாமலாம் இல்ல, கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும்.
தோ வாழத்து போயிட்டான் போதுமா? நீ
இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப நமக்கு வேற வழி இல்ல, நம்ம அந்த ஒரு சிங்கிள் நாங்க ஒரு
அப்ப வேற வழி இல்லாம தான் அந்த பெருமை பேச்சு பேசிட்டு இருக்கீங்களா என்ன?
இது ஆமாவா?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
இப்ப இயல்பாவே சிங்கிளா இருக்கவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இல்லைங்கிற ஒரு பிம்பம் வருது. அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, நாங்களும் மகிழ்ச்சியா தான் இருக்கோம் அப்படின்னு.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி,
எது கேட்டாலும் நீங்க அவங்கள பத்தி தான் சொல்றீங்க. இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்கள தான் ஃபுல்லா கவனிக்கிறீங்க. அவங்க இப்படி நின்னு போட்டோ எடுக்கிறாங்க, அவங்க அப்படி நின்னு இது பண்றாங்க, அவங்களே கவனிச்சிட்டு இருக்கீங்களே ஏ?
எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அது உண்மை. ஆக்சுவலி அவங்கள நாங்க கவனிக்கல, அவங்கள கவனிக்க வைக்கிறோம். ஸோ நான் ஒரு ஸ்டேட்டஸ் போடுறேன், அதெல்லாம் ஏதாவது பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, மச்சான் நீ எப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்க.
அவனுக்கே தெரியாது
ஏன் அவர்களே கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு இது பதில் அல்ல.
அவங்களை கவன
பயப்படதான் செய்யலாம். லேஸ் வாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
ஏன் கவனிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொன்னா பரவாயில்ல, நாங்க கவனிக்க வைக்கிறோம். உங்களை எது கவனிக்கணும்? அவங்களுக்கு தான் கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்கு. உங்களை உங்களுக்கு தான் ஆள் இல்லாதனால அவங்கள கவனிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
உங்களை வாட்ச் பண்ணதான் செய்யறேன், பண்ணலன்னு சொல்லல. அதே சமயம் அவங்களுக்கு வந்து எங்க மேல ஒரு பாயிண்ட் என்னன்னா, தனியா சுத்திட்டு இருக்கனால இப்ப நான் கேங்கா போன கூட தனியா சுத்திட்டு பாவமா பாப்பாங்க என்ன.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம் இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா இது, வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
உங்க லைஃப்ல ஒரு நல்ல பையன் வரான், நீங்க என்ன பண்ணுவீங்க?
பிடிச்சிருந்துச்சுன்னா
கமிட்டட்.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
காதல் அந்த அளவுக்கு இந்த சமகாலத்துல இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில காதல் அவ்வளவு நெருக்கடியானதா இருக்கா?
இல்ல
இந்த மாதிரி
பதினேழு ஸ்டேஜ் என்னன்னா சார், இயற்கை புணர்ச்சி, தலைவன் தலைவியை பாக்குறான்.
நம்மள நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
பிரிவுளி மகிழ்ச்சி, அவ காதலை ஏத்துக்கிட்டா போனோனே ஆகாசத்துல குறிக்கிறான், வானத்துல பறகுறான், அப்பாடா எனக்குன்னு ஒருத்தி கிடைச்சிட்டாடான்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான்
லவ் அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டான். அந்த வீட்டுக்கு போன அஞ்சு நிமிஷத்தை அவனால தாங்க முடியல, அப்ப கலங்கி போய் நிக்கிறான்.
ஐயோ, எலெக்ஷன் ரிசல்ட் எதிர்பார்த்து நிக்கிற அரசியல்வாதி மாதிரி ஆகி போச்சே என் பொழப்பு.
பாங்கர் கூட்டம், தன் நண்பர்களோடு சேர்ந்து சென்று தன் தலைவியை சந்திக்கிறான்.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறார் பாரு.
Come on.
Yes boss.
தலைவியோட தோழிகளை எல்லாம் போய் மீட் பண்றான், எல்லாத்தையும் பேசி கீசி நான் நல்லவமா, உன் ஃப்ரெண்டை நல்லா பாத்துக்கிறேன், அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்றான்.
புஜு பாபா ஆக்சுவலா ரொம்ப நல்லவர் தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் இனிமே மீட் பண்ணிக்க முடியாது. அப்ப என்ன அவங்க ஃபைனலா போவாங்க, கல்யாணம் பண்ணணும். வரைவு கடாதல், கல்யாணம் பண்ணிக்க முடியல, ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க.
இந்த பா நீயா பார்த்து எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா அது உனக்கு மரியாதை. அந்த புள்ளையா பார்த்து என்ன கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுச்சுன்னா அது காதலுக்கு மரியாதை.
எல்லாமே இருக்கத்தான் செய்யும், எப்பவுமே இப்படி இனிமையாவே இருக்கும்.
எப்படி இருக்கும்? லவ்னா அப்படிதான். வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணையோடு நீங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா அது ஒன்றும் ஈஸி கிடையாதுல்ல.
நீயா நீ பேச மாட்டியே, யார் யார் குடும்பத்தை அழிக்க திரியறியோ.
ஆரம்பமே பரவாயில்ல, மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
திராசு ஓகேவா
நினைக்கிறேன்.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே.